தனுசு ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறக்கூடிய குரு பெயர்ச்சி. உங்களுடைய ராசிநாதனாகிய குரு இதுவரை 6இல் நின்று 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி 11ஆம் பாவகம், அதாவது 11ஆம் பாவகம் உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவகம், இது மூன்றையும் பார்த்து ஒரு வருடத்துக்கு மேல் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இது இருக்கும். சரி, அப்போது ராசிநாதன் இது வரைக்கும் 6இல் நின்று இப்போ 7இல் இருந்து ராசியை பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் என்ன நடக்கும்? 7ஆம் இடத்துல உங்களோட ராசிநாதன் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் திருமணம் நடக்கும். திருமணத்தில் இது வரைக்கும் ஏகப்பட்ட தடை, ஏகப்பட்ட குழப்பங்கள். நான் எவ்வளவோ ஏற்பாடு பண்ணேன், அவங்க சொல்லி கெட்டு போச்சு, இவங்க சொல்லி கெட்டு போச்சு, இப்போ இவங்க கெடுத்து விட்டாங்க, அவங்க கெடுத்து விட்டாங்க, வர்றதெல்லாம் பாதியிலே நின்று போயிடுது, என்ன காரணமும் தெரியல அப்படிங்கிற நிலை இது வரைக்கும் இருந்தது. இனிமேல் மாறப்போகிறது. அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட தடை எல்லாமே விலகி வந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு பூரா எல்லாம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். நண்பர்கள் இது வரைக்கும் நட்பு ரீதியாக இருந்த ஒரு மனக்குழப்பங்கள்லாம் விலகி நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி உறவுகள் எல்லாம் வந்து வயதுக்கு தகுந்தாற்போல் நல்ல ஒரு நிலையை உருவாக்கும் குரு பெயர்ச்சியாக இது இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, காதலில் இருக்கிறவங்க வீட்டு சம்மதத்தோட திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இனிமேல் வந்து காதலிக்க போகிறவங்களுக்கும் புதிய புதிய காதல் உருவாகும். யாருக்கு யார் துணை என்கிற அமைப்பை வந்து உருவாக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு கொடுப்பார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக தனுசு ராசியில் பிறந்த இளைஞர்களுக்கு அந்த நிலையில், அந்த வயதில் இருப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். காதலில் புதுசாக வந்து லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. பொதுவாக நம்ம சொல்ல போனால் அவ்வளோதான். லவ்வில் வந்து இது வரைக்கும் என்னென்னு தெரியாதவங்க லவ்னா என்னென்னு தெரியக்கூடிய அமைப்பை வந்து அந்த குரு 7ஆம் இடத்து குரு ராசியை பார்க்கறனால உருவாக்கும். அப்படிங்கிற நிலையில் குரு பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வை சரம் சிரம் உதயம் இந்த மூன்று ராசிகளையும் பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் உங்களுடைய ராசிநாதன் குரு தான். அப்போது ராசிக்கு 11ஆம் இடத்தை சுக்கிரன் வீட்டை பார்க்குறார். அப்படிங்கிற நிலையில் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சுக்கிரன் வீடு என்பதால், அதாவது கலைத்துறை, சினிமாத்துறை, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி இதில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு போகும் இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசியில் பிறந்த அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு 11ஆம் இடத்தை, அதாவது லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு, மூத்த சகோதர வகையில் நல்ல நிலை, இதுவரைக்கும் இருந்த உறவுகள்லாம் பிரிந்த உறவுகள், நம்மளை வந்து பேசலை, இந்த மாதிரி தப்பாக நினைக்கிறது, இந்த மாதிரி புரிந்து கொள்ளாத நிலையெல்லாம் மாறி அக்கால் அன்னார் அந்த மாதிரி வகையில் உறவுகளில் மேம்படும். மற்றபடி வந்து இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றமான பாதைக்கு இந்த குரு பெயர்ச்சி கொண்டு செல்லும். அந்த மாதிரி பல இதுக்கு முன்னாடி இருந்த நிலையெல்லாம் மாறும். 6ஆம் இடத்துல இருந்த குரு கொடுத்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் மறைந்து 7ஆம் இடத்துல பயிற்சியாகிற குருவின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்தும், அந்த லாபங்கள் எங்கேருந்து வரும்? சுக்கிரன் வீட்டை பார்க்கறதுனால வரக்கூடிய சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அந்த மீடியா துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு உயர்வான காலமாக உங்களை மாற்றும். நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக வருமானம் வரக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுக்கு 5ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு கொடுப்பார். ராசியை பார்க்கிறார். ஏற்கனவே 6ஆம் இடத்துல இருந்த குரு கடனை கொடுத்தார், நோயை கொடுத்தார். சில மாதங்கள் வந்து உடல்நிலை சரியில்லை, மனசு சரியில்லை, ஏகப்பட்ட ஒரு சில குழப்பங்களுக்கு ஆளான தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருமே உடல்நிலை நன்றாக இருக்கும், மனது நன்றாக இருக்கும், எதையும் செய்யக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு உருவாக்கும். எதுவும் போல்டாக பேசக்கூடிய அமைப்பு இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. ராசிநாதன் ராசியை பார்ப்பது நன்மை. இயற்கை சுவர் தன் வீட்டை தானே பார்க்கும் நிலையில் ஒரு நல்ல உடல்நிலையில் மாற்றங்கள் இருக்கும், புத்துணர்ச்சி இருக்கும், எதையும் செய்யக்கூடிய நிலையை உருவாக்கும், தன்னம்பிக்கையை உருவாக்கும், எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பை தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த உங்களுடைய ராசிநாதன் குரு கொடுப்பார். எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வரைக்கும் ஏற்கனவே பயந்த ஒரு சில பயம் மனசில் இருந்தது. 6ஆம் இடத்து குருவால் கடன், வம்பு, வழக்கு, ஏமாற்றம் இது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய ஒரு சில அந்த ஒரு வருஷம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை உங்களுடைய ராசிநாதனால் கிடைச்சது. கஷ்டம் கிடைச்சது, பிரச்சனை கிடைச்சது, யாரையும் நம்ப முடியாத நிலை இருந்தது. இந்த நிலையெல்லாம் உங்களை இதெல்லாம் மாறி உங்கள் ராசியை பார்க்கறதுனால இதெல்லாம் உங்கள் உடம்பு விட்டு வெளியே போயிடும். ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், எதையும் செய்யக்கூடிய அமைப்பு, மனசு வந்து ஒரு கலகலன்னு இருக்கும், ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு முகத்தில் ஒரு மலர்ச்சி, இதெல்லாம் தானாக வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு தனுசு ராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் தானாக தெரியும். ராசிநாதன் ராசியை இயற்கை சுவராகி பார்ப்பது கொடுத்து வைத்தவர்கள் அப்படிங்கிற நிலையில் தனுசு ராசிக்காரங்களோட உடல்நிலை, மனநிலை எதையும் தாங்கக்கூடிய அமைப்பு, எதையும் துணிஞ்சு செய்யக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மே 14க்கு மேலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை உங்கள் ராசிநாதன் உருவாக்குவார். அதனால் இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கும். 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கும். முயற்சி, தன்னம்பிக்கை அந்த தைரியம், வீரியம் சம்பந்தப்பட்ட வகையில். ஏன்னா ராகு வருது, வரட்டுமே. ராகு வந்தால் என்ன பண்ணுது? 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். அந்த ராகுவை உங்கள் ராசிநாதன் பார்க்கிறார், வலுத்து பார்க்கிறார் இல்லையா? உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், பார்வை பலமாக இருக்கும். அப்படிங்கிற நிலையில் இளைய சகோதர வகையில் மூன்றாம் இடம் இளைய சகோதரத்துக்குரிய ராகு இருக்கட்டும், ராகு சுபராகி விடுகிறாருங்க. ஆல்ரெடி சனி வந்து ஏற்கனவே சுபரின் வீட்டில் தான் இருக்கிறார். சுபரின் வீடு, அதாவது இப்போ சனியோட வீட்டுக்கு மூன்றாம் இடத்துக்கு ராகு வருவது, அந்த ராகுவை வந்து உங்களோட ராசிநாதன் பார்ப்பது அப்படிங்கிற நிலையில் ராகு வந்து பெரிய கெடுதல்களை செய்யக்கூடிய நிலையில் அங்கே வந்து இல்லை. அப்படிங்கிறனால உங்களுடைய புகழ், தன்னம்பிக்கை, பேரு புகழெல்லாம் வேணும்னு அதாவது பேரு புகழை இழந்தவர்களுக்கெல்லாம் ஒரு சில கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஆறாம் இடத்துல இருந்த குருவால் ஒரு வருடங்களுக்கு மேலே கிட்டத்தட்ட நமக்கு பேர் கெட்டு போச்சு, இல்லைன்னா நமக்கு வந்து அந்த மரியாதை குறையுது அப்படின்னு நினைத்தவங்களுக்கு பூராமே இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பேரு புகழையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. எதையும் முயற்சி, தன்னம்பிக்கை, முயற்சி பண்ணால் எதை வேணுமாலும் கிடைக்கும். புகழ் கிடைக்கும், முயற்சி கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். ராகு இருக்கிறனால தனுசு ராசிக்காரர்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்க வேண்டியதில்லை. குருவினுடைய வலுத்த பார்வை, ஒன்பதாம் பார்வை, சிறப்பு பார்வை, ராகுவை பார்ப்பது ராகு வந்து புனிதப்படுகிறார் என்று தான் அர்த்தம். அப்படிங்கிற நிலையில் மூன்றாம் பாவத்தினால, மூன்றாம் பாவம் உயிர்காரகத்துவம் என்ன? உடன் பிறந்த இளைய சகோதரர்கள், தம்பியாக இருக்கட்டும் தங்கச்சியாக இருக்கட்டும், அப்படிங்கிற நிலையில் அவங்க சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு நல்ல நிலை உங்களுக்கு உருவாகும், நல்ல உறவுகள் கிடைக்கும். ஏற்கனவே மனக்கசப்பு இருந்தால் கூட இப்போ அந்த மனக்கசப்புலாம் மாறிடும். அந்த இளைய சகோதரர்களால் இருந்த மனக்கசப்பு மாறும். அந்த பாவத்தின் குரு பார்வை இருக்கிறனால அவங்களால் நல்ல உறவுகள், நல்ல பேச்சுவார்த்தை, நல்ல நிலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி கிடைக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், தைரியம், வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த குருவினுடைய பார்வையால் கிடைத்த பேரு புகழ் அடைவீர்கள். அப்படிங்கிற நிலையில் இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அருமையான அற்புதமான அனைத்தும் கிடைத்து, வேலையாகட்டும், தொழிலாகட்டும், குடும்பமாகட்டும், எல்லா நிலையிலுமே வந்து ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி ஒரு நல்ல பொருள் வரவையும் ஒரு தைரியத்தையும் ஒரு உடல்நல எந்தவித பாதிப்பும் இல்லாத நிலையும் அனைத்து வகையிலும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும்.